பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். நூலின் பெயர் ரியாளுஸ்ஸாலிஹீன், நபிகளாரின் பொன்மொழிகள். நூலாசிரியர் அபு ஜக்கரியா யஹ்யா பின் ஷரப் அன் நவவி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள். இமாம் நவவி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களின் முன்னுரை. அளவில்லா கருணையும் நிகரில்லா கிருபையுமுடைய அல்லாஹுவின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கிறேன். எல்லா புகழும் அல்லாஹுவுக்கே. அவன் தனித்தவன், அனைத்தையும் அடக்கி ஆளுபவன், யாவரையும் மிகைத்தவன், பெரும் மன்னிப்பாளன், பகலின் மீது இரவை சுற்றி வரச் செய்பவன். இவ்வாறு செய்வதன் நோக்கம் இதயமும் அகப்பார்வையும் உடையோருக்கு ஓர் நினைவூட்டல், அறிவும் சிந்தனையும் உடையோருக்கு ஓர் அறிவுரையாகவும் படிப்பினையாகவும் அது திகழ வேண்டும் என்பதுதான். அல்லாஹுவை நான் புகழ்கின்றேன். பொருள் ஆழமிக்க தூய புகழாக, ஒருங்கிணைந்த வளமிக்க புகழாக புகழ்கின்றேன். மேலும் திண்ணமாக வணக்கத்திற்குரிய இறைவன் அல்லாஹுவை தவிர வேறில்லை என்று சாட்சி சொல்கிறேன். அவன் கண்ணியமிக்கவன், பரிவு மிக்கவன், கருணையாளன். மேலும் திண்ணமாக முஹம்மது நபி அவர்கள் அல்லாஹுவின் அடியார், தூதர் என்றும் சாட்சி சொல்கிறேன். அவர்கள் அல்லாஹுவின் அன்புக்குரியவராகவும் அவனுடைய நேசராகவும் நேரான வழியின் பக்கம் வழிகாட்டக்கூடியவராகவும் செம்மையான மார்க்கத்தின் பால் அழைக்கக்கூடியவராகவும் திகழ்ந்தார்கள். அல்லாஹுவின் நல்வாழ்த்துக்களும் ஈடேற்றமும் அவர்கள் மீதும் அனைத்து நபிமார்கள் மீதும் அவர்கள் அனைவரின் குடும்பத்தினர் மீதும் நல்லோர்கள் அனைவர் மீதும் பொழியட்டுமாக. இறை புகழுக்கும் நபி சலவாத்திற்கும் பிறகு சொல்ல வருவது என்னவெனில், அல்லாஹ் கூறுகின்றான், ஜின்களையும் மனிதர்களையும் நான் படைத்தது அவர்கள் என்னை வணங்கி வழிபட வேண்டும் என்பதற்காகத்தான். நான் அவர்களிடமிருந்து எந்த வாழ்வாதாரத்தையும் நாடவில்லை. அவர்கள் எனக்கு உணவளிக்க வேண்டும் என்றும் நான் நாடவில்லை. குர்ஆன் ஐம்பத்தோராவது அத்தியாயம் ஐம்பத்தி ஆறு ஐம்பத்தி ஏழாவது வசனங்கள். திண்ணமாக மனிதர்கள் படைக்கப்பட்டதன் நோக்கத்திற்கு முக்கியத்துவம் கொடுப்பதும் உலகின் வசதி வாய்ப்புகளை புறக்கணித்து பற்றற்ற நிலையை மேற்கொள்வதும் அவர்களுக்கு கடமையாகிவிட்டது. ஏனெனில் இது அழியும் உலகமே தவிர நிலைத்திருக்கும் வீடல்ல, கடந்து செல்லும் வாகனமே தவிர இன்பம் துய்க்கும் இல்லமல்ல. இதனால் தான் உலகில் வாழும் மக்களில் விழிப்புணர்வு அடைந்தவர்கள் இறைவனை வணங்கி வழிபடுவோராய் உள்ளனர். அறிவிற் சிறந்த மக்கள் உலகப்பற்றில்லாதவர்களாயிருக்கின்றனர்.
அல்லாஹ் கூறுகின்றான், எந்த உலக வாழ்வின் போதையில் மயங்கி நம் சான்றுகள் குறித்து நீங்கள் அலட்சியமாக இருக்கின்றீர்களோ அந்த உலக வாழ்வின் உதாரணம் இதை போன்றதாகும். வானத்திலிருந்து மழையை இறக்கினோம். பின்னர் அதன் மூலம் மனிதர்களும் கால்நடைகளும் உண்ணக்கூடிய விளைபொருட்கள் நன்கு அடர்த்தியாய் வளர்ந்தன. இவ்வாறாக பூமி அழகாகவும் செழுமையாகவும் காட்சியளிக்க தொடங்கிய போது அதன் பலனை அடைந்திட தங்களுக்கு ஆற்றல் உள்ளதென அதன் உரிமையாளர்களும் எண்ணிய பொழுது திடீரென இரவிலோ பகலிலோ நம் கட்டளை அங்கு வந்தது. நேற்றைய தினம் எதுவும் விளைந்திருக்காதது போன்று அதனை நாம் முற்றாக அழித்து விட்டோம். சிந்தித்துணரும் மக்களுக்கு சான்றுகளை இவ்வாறு தெளிவாக விளக்குகின்றோம். பத்தாவது அத்தியாயம் இருபத்தி நான்காவது வசனம். இந்த கருத்தில் இறை வசனங்கள் ஏராளமாக உள்ளன. இந்த விஷயத்தில் மிகவும் சரியான வழி, லட்சியத்தின் பால் கொண்டு சேர்க்கும் மிகவும் சீரான பாதை எதுவெனில், நம்முடைய நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருளியதாக ஆதாரபூர்வமாக பதிவாகியுள்ள ஹதீஸ்களை எடுத்து நடப்பதுவேயாகும். அவர்கள் முன்னோர் பின்னோர்களின் தலைவர், முற்கால பிற்கால மக்கள் அனைவரிலும் கண்ணியமிக்கவர்களே. அல்லாஹுவின் சலவாத்தும் சலாமும் அவர்கள் மீதும் அனைத்து நபிமார்கள் மீதும் பொழியட்டுமாக. அல்லாஹ் கூறுகின்றான், நன்மையான காரியத்திலும் இறையச்சத்திலும் ஒருவருக்கொருவர் உதவி செய்யுங்கள். குர்ஆன் ஐந்தாவது அத்தியாயம் இரண்டாவது வசனம். ஒரு மனிதர் தன் சகோதரனுக்கு உதவி செய்வதில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கும் காலமெல்லாம் அல்லாஹ் அவனுக்கு உதவி செய்து கொண்டிருக்கிறான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். எவர் நற்காரியத்திற்கு வழிகாட்டுகிறாரோ அவருக்கு அதனை செய்தவர் பெறுவது போன்ற கூலி உண்டு. எவர் நேரு வழியின் பால் அழைக்கிறாரோ அவருக்கு அவரை பின்பற்றியவர்கள் பெறும் கூலிகளைப் போல் கிடைக்கிறது. அவர்களின் கூலிகளில் எதையும் அது குறைத்து விடாது. அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை நோக்கி நபி அவர்கள் கூறினார்கள், அல்லாஹ்வின் மீது சத்தியமாக உம்மின் மூலமாக அல்லாஹ் ஒரு மனிதருக்கு நேர்வழி காட்டுவது செந்நிற ஒட்டகங்களை விடவும் சிறந்ததாகும். இந்த குர்ஆன் வசனம் மற்றும் ஹதீஸ்களின் ஒளியில் எனது சிந்தனை சென்றது. அதாவது ஆதாரபூர்வமான ஹதீஸ்களின் சுருக்கமான தொகுப்பு ஒன்றை நாம் உருவாக்க வேண்டும். படிப்போருக்கு மறுமைக்கான பாதையாக அமையும் கருத்துக்களை உள்ளடக்கியதாகவும் அது திகழ வேண்டும்.
மேலும் ஆர்வமூட்டுதல், அச்சுறுத்துதல் மற்றும் சான்றோர்களின் நெறிமுறைகள் அனைத்தையும் ஒருங்கிணைந்ததாகவும் அது திகழ வேண்டும். உலக பற்றின்மை தொடர்பான நபிமொழிகளுடன் மனப்பயிற்சி, குண ஒழுக்கம், உள்ளங்களை தூய்மைப்படுத்துதல், அவற்றின் நிவாரணம், உறுப்புகளின் செயல்பாடுகளை பாதுகாத்தல், அவற்றின் கோணலை நேராக்குதல் மற்றும் இறைவனை பற்றி நன்கறிந்த மேலோர்களின் லட்சியங்கள் ஆகிய அனைத்தையும் அந்த ஹதீஸ் திரட்டு உள்ளடக்கியிருக்க வேண்டும் என்று நாடினேன். இந்நூலில் ஒரு நியதியை நான் கடைபிடிக்கின்றேன். அதாவது தெளிவான ஆதாரபூர்வமான நபிமொழியை மட்டும்தான் நான் சொல்வேன். அதுவும் ஆதாரபூர்வமான நூல்கள் என்று பிரபலமான நபிமொழி தொகுப்பு ஒன்றுடன் அது இணைத்து சொல்லப்படும். பாடங்களின் தொடக்கத்தில் சங்கை மிகு குரானின் திருவசனங்களை கூறுவேன். உச்சரிப்பு தேவை எனும் இடத்தில், உள்ளடக்கிய அர்த்தத்திற்கு விளக்கம் தேவை எனும் இடத்தில் நுணுக்கமான எச்சரிக்கையான விளக்கத்தை அணிவிக்கின்றேன். இந்நூல் நிறைவடைந்தால் கவனத்துடன் படிப்போருக்கு நன்மைகளின் பக்கம் வழி நடத்தி செல்லக்கூடியதாக திகழும் என்றும், எல்லா வகையான தீமைகள் நாசகர பாவங்களை விட்டும் அவர்களை தடுக்கும் என்றும் நான் ஆதரவு வைக்கின்றேன். இந்நூலிலிருந்து பயன்பெறும் வாசகர்களிடம் நான் கேட்டுக்கொள்வது என்னவெனில், அவர்கள் எனக்காக துவா செய்ய வேண்டும். மேலும் என் பெற்றோர்கள், ஆசிரியர்கள், அன்பர்கள் அனைவருக்காகவும் அனைத்து முஸ்லிம்களுக்காகவும் அவர்கள் பிரார்த்தனை செய்ய வேண்டும் என்பதுதான். நான் நம்பியிருப்பது கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவைத்தான். என் பணிகளை ஒப்படைத்திருப்பதும் அவனிடமே. நான் முழுவதும் சார்ந்திருப்பதும் அவனையே. அல்லாஹ் எனக்கு போதுமானவன். அவனே சிறந்த முறையில் பொறுப்பேற்பவன். நன்மைகள் மீது சக்தி பெறுவதும் தீமைகளிலிருந்து விலகியிருப்பதும் அல்லாஹுவின் உதவி கொண்டே தவிர வேறில்லை. அவன் யாவரையும் மிகைத்தவன், நுண்ணறிவாளன்.